டேய் மாமா,
இந்த
டேய் மாமா,
ஓகே சட்டிட்டு அடிச்சு போடுங்க காயத்ரி.
இப்ப என்னங்க கோவப்படக்கூடாதுடா மாமா.
டேய்
பாருங்க, ஆதிக்குட்டி, பக்கத்து வீட்டு பாப்பா, தம்பி எல்லாருமே விளையாண்டுருக்குறாங்க. நம்ம இந்த கேப்பில் போய் மாமா ஒரு ப்ராங்க் எடுக்க போகிறோம். இந்த ப்ராங்கை நினச்சா எனக்கே சிரிப்பாக வருதுங்க. வாங்க ப்ராங்க் போய் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்க, மதியம் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஆள் சரியான தூக்கம், எந்திரிப்பு மாட்டாமல் தூங்கிட்டு இருக்கிறாரு பாருங்க. வாங்க போய் எழுப்பி கூட்டிகிட்டு உள்ளே போகலாம். மாமா மாமா மாமா, ஒரு நிமிஷம் எந்திரிங்க மாமா, எந்திரிங்க.
ம்
என்ன அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டு இருக்கிறீங்க, எந்திரிங்க மாமா.
மணி எத்தனையாச்சு?
மணி 6க்கு மேலே ஆகுது.
என்ன
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வாங்க.
என்ன பேச தம்பி எங்க?
ம் தம்பி தான் அங்கே அந்த அக்கா வீட்டில் விளையாண்டுட்டு இருக்கான். வெளியே இருந்தான், இப்போ அவங்க தம்பி வீட்டுக்குள்ளே போகவும் அவனும் ஓடிட்டான், அங்கே விளையாண்டுருக்கான்.
சரி என்ன
சரி வாங்க, உள்ளே போய் சொல்கிறேன் வாங்க.
இங்கேயே சொல்றியே,
நான் ஒரு வீடியோ எடுக்கணும், அதை பற்றி உங்ககிட்ட பேசணும்.
வீடியோ எடுக்கணுமா?
ஆமாம், எந்திரிச்சு உள்ளே வாங்க. எல்லாத்தையும் இங்கேயே உட்காந்துட்டு.
வீடியோ எப்போ எடுத்துகிட்டே இருப்பியாட்டக்குது.
இது இல்லை, இது முன்னக்கூட்டியே எடுக்கிறது உங்களுக்கு. நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா தான் அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணணும். வாங்க உள்ளே வாங்க.
என்ன
அங்கே உள்ளே போய் உட்காருங்களேன். இங்கேயே என்ன என்ன என்னன்னு சொல்ல மாட்டேனா?
ஆ
சொல்ல வேணாம், அங்கே போய் உட்காருங்க போங்க. பெட்டு கட்டலுக்கு அங்கே தான் வாஸ்து சரியாக இருக்குது எனக்கு.
ம்
ஆமாம்,
என்ன?
சரி நான் கேட்பேன், வீடியோ எடுக்கலாமா வேணாமான்னு அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்லணும், சரியா?
ஆ ஆ ஆ
சரி நான் வச்சிட்றேன் வீடியோவை. நீங்கள் ஓகே சொன்னதுக்கப்புறம் நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
என்ன வீடியோ?
எனக்கு ஒரு ஆசை மாமா, உங்களைய வாடா போடான்னு கூப்பிடணும்.
ஆ ஆ இந்த தூங்கிட்டு இருந்த எழுப்பி கூட்டு வந்தியா?
ஏன்? ஆமாம், மணி 6க்கு மேலே ஆச்சு, இந்நேரம் வரைக்கும் தூங்கின பண்ணுறீங்க. நானே அது கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். சரி அது அப்படியே ஒவ்வொரு நாளும் ஓடிடுச்சு, இன்னைக்காவது கேட்டாகணுமேன்ட்டு கூப்பிட்டாகணும்.
வாடா போடான்னு பேசணும். எனக்கு உனக்கு என்ன தோணுது?
கூப்பிடணும்னு தோணுது. ஏன் அந்த ஆசையை கூட நிறைவேற்றி வைக்க மாட்டீங்களா? அப்போ நீங்களும் என்ன புருஷன்?
சரி கூப்பிட்டு வாடா போடான்னு பேசிக்கலாம். பேசு, ஒரு டைம் தான் சொன்னேன்.
ஆஹா, ஒரு டைமுக்கு மாமா நான் கேட்டுட்டு இருக்க போறேன்.
ஆ அப்புறம் எது வீடியோலையா?
அப்பப்ப கூப்பிடுவேன். ஆமா, வீடியோலயும் எடுத்து சொல்லிட்டு.
காதை வந்து
சரி, இது என்ன இப்படி திடீர்னு கையோங்கிறீங்க? பயமா இருக்குது. பேசிட்டு தானே இருக்கிறேன், எது கையோங்கிறீங்க?
வாடா போடான்னு கூப்பிட்டுக்கோன்னு ஆசையாக இருக்கு. சரி ஒரு டைம் கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்ன ஓகே. அது வீடியோவில் நீ வாடா போடான்னு கூப்பிடுவோம்னா அப்புறம் என்ன டெய்லி வீடியோ போட இந்த வாடா போடான்னு பேசலான்ட்டு இருக்கிறியா?
டெய்லி அப்பப்ப எப்பயாதான், உடனே டெய்லி ஃபுல்லாலாம் கூப்பிட்டுட்டு இருக்க மாட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் ஆகுது.
ஆ அதெல்லாம் ஆகாது.
ஏன் ஆகாது?
மரியாதை இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை.
ஆ.
நீ வாடா போடாம அப்புறம் நல்லா வாயில அசிங்க அசிங்கம் பேசுவே, அது தேவையா?
பைத்தியம் மட்டும் பேசிட்டு இருக்காதீங்க. அப்படியெல்லாம் நான் பேச மாட்டேன். இது நாள் வரைக்கும் உங்களை நான் அப்படி சொல்லியிருக்கிறேனா? அவ்வளோ சண்டை வந்து அடிச்சும் கூட நான் உங்களை அப்படி கூப்பிட்டது இல்ல. வாடா போடான்னு பேசியிருக்கேன். நான் மரியாதையான பேசிட்டு இருக்கேன்.
மரியாதையும் பேசுங்கிறது ஏதோ ஓடிட்டு இருக்குது, இல்லைன்னா அதுவும் இருக்காது.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்களா நினைச்சுக்காதீங்க சரியா? ஏன் இப்ப உலகத்துல யாருமே அப்படி கூப்பிடுறதே இல்லையா?
ம்.
கூப்பிடுறதே இல்லையா? இப்ப எதுக்கு முறைக்கிறீங்க?
அதெல்லாம் ஆரம்பத்துல இருந்தே அவங்க கூப்பிட்டுருப்பாங்க, அது அப்படியே இப்போ போயிட்டு இருக்குது.
ம். ம். நம்ம இப்ப பழகிக்கலாம்.
நீ ஆரம்பத்துல மரியாதை. ஆ?
இப்ப பழகிக்கலாம்னு சொன்னேன். நீங்க தயவு செஞ்சு கை எதுவும் வாங்கிடாதீங்க.
ஆ.
எதா இருந்தாலும் வாய் பேச்சோட நிறுத்திக்கலாம் சரியா? நான் வாயில தான் பேசிட்டு இருக்கிறேன். நீங்க முறைக்கிறத பார்த்தாலே கை.
ஏன் இப்ப நீ அப்பப்ப அடிப்பீல என்னை தூக்கி போட்டு, அப்பெல்லாம் நல்லா இருந்துச்சா?
அது நீங்க பண்றதுக்கு அடிப்பேன். உங்ககிட்ட நானும்.
அடிக்கிறது கூட நான் எதுவும் சொல்லல. மரியாதையே வாங்க போங்கன்னு பேசுற, அதெல்லாம் நிறுத்திக்க. இந்த வாடா போடா இளவரசன் பேர் சொல்லி கூப்பிடுறது இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ஐ, இது கூட நல்லா இருக்குது. பேர் சொல்லி கூப்பிடுறது கூட.
நீ வா போன கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன் இல்லையா?
ஆமா
லவ் பண்ணும்போது நீ சொன்னீல்ல, நான் அப்பவே என்ன சொன்னேன்? வாடா போடான்னு பேசுற மாதிரி இருந்தா எங்களை பேசாதீங்கன்னு சொன்னேன்ல இல்லையா?
சொன்னீங்க.
அப்புறம் இன்னைக்கு என்ன வந்து திடீர்னு கேட்டுக்கிற நீ?
தோணுச்சு ஆசை, அதனால தானே கேட்டேன்.
உனக்கு என்னடி திடீர்னு உனக்கு என்னடி ஆசை?
கூப்பிடணும்னு தோணுச்சுன்னு சொல்றேன். அப்புறம் என்ன ஆசை?
இதுக்கு என்ன நீ தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி கூட்டு வந்து நீங்க தனியா வந்து கேட்கணுமா?
சரி, அப்ப பப்ளிக்கா ஊரை கூட்டி கேட்டா உங்களை?
கட்டணமா படிச்சிருந்தா அப்பவே சொல்ல வேண்டியதானே.
ஆமா,
இது என்ன திடீர்னு எதுக்கு இந்த மாதிரி ஆசை வந்து சொல்லு?
ஆசை வர்றதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன நேரங்காலம் சொல்லிட்டா வரும்? அப்பப்பதான் வரும். தோன்றது அப்படிதான். உங்களுக்கு நேரங்காலம் பார்த்து நல்ல நேரம் எல்லாமே அந்த கிழமையில பார்த்தா வரும். லூசுத்தனமா கேள்வி எடுத்துக்கிறீங்க.
நான் லூசா?
ஆமா,
போட்டேன்னு வச்சு காது மேல.
முறைக்காதீங்க. நான் அப்பவே சொல்லிட்டேன், நான் வாய் பேச்சு தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ.
அதே மாதிரி வாயில தான் பேசணும். நான் சும்மா சும்மா அந்த கையில வாங்கிட்டு இருக்க கூடாது. புரியுதா?
ஏ பைத்தியமா கேள்வி இருக்க போடி.
புரியுதா?
வீடியோ எடுக்க நீ ஒன்றும் எடுக்க வேண்டாம். என் பிரச்சனை செல்லுங்க.
ஓ, சார்ஜர் போட்டிருக்காங்க. வீடியோ பார்த்து பார்த்து சார்ஜர் முடிச்சிட்டீங்க. கீழே செல்லு விழுந்தது கூட தெரியல. எடுத்துட்டு வந்து சார்ஜர் போட்டு வச்சிருக்கேன். சொல்லு எங்க வெங்காயம் எங்கன்ட்டு.
போ.
டேய் மாமா,
இந்த
டேய் மாமா,
ஓகே சட்டிட்டு சரி அடிச்சு போடுங்க காயத்ரி.
இப்ப என்னங்க ஓவரா பண்ணிட்டு இருக்கிறீங்க? கையெல்லாம் முறுக்குறீங்க. அப்பதான் ஒரு தடவை கூப்பிட்டுக்கலாம்னு பர்மிஷன் கொடுத்தீங்கல்ல, இப்ப என்ன ஒரு தடவை கூப்பிட்டானே இன்னும் அப்படின்ட்டு வர்றீங்க. வீடிட்டு இப்ப அப்படியே அடிக்க வர்றீங்க.
சரி கூப்பிட்டில போ. இதுக்கு மேலே கூப்பிட்டீங்கன்னா செவிலில் அந்து போயிரு.
அப்படியெல்லாம் பண்ண முடியாது. நீங்க மட்டும் என்ன என்னடிங்கிறீங்க, வாடிங்கிறீங்க, போடிங்கிறீங்க.
நான் அதை ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் கூப்பிட்டு இருக்கிறேன்.
நானும் இப்ப இதுல இருந்து பழகிக்கிறேன், நீங்க பழகிக்கங்க. புரியுதா?
மரியாதை கெட்டு போய் காயத்ரி. மரியாதை பேசுற மாதிரி இருந்தா பேசு, இல்லைன்னா அப்புறம் அவ்வளோதான். என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாது.
ஏன் இதுல மரியாதை இல்லையா? கூப்பிடுறதுல மரியாதை
டேய் மாமான்னு உனக்கு எந்திரிச்சுன வைக்கி.
எப்பயா தானே இது கூட ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. உங்ககிட்ட நான் எத்தனை வார்த்தை வாங்குறேன், எத்தனை அடி வாங்கி இருக்கிறேன், இதுக்காக இதெல்லாம் கூட பண்ண மாட்டீங்களா?
கடவுளே, எனக்கு ப்ரெஷர் ஏறுது கடவுளே காமி. நாம குடிக்கூடாது நினச்சிக்க, நீ குடிக்க வச்சிடாத காயத்ரி.
சும்மா இதுக்கெல்லாம் குடிக்கிற காரணத்தை இழுத்துட்டு இருக்காதீங்க. அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன், ஏதாவது கொண்டு அடிச்சிருவேன் பாத்துக்கோங்க. இதுக்கு ஒரு டென்ஷன், இதுக்கு போய் நீங்க குடிப்பீங்களா? ட்ராக் வேற எங்கேயோ போகுது சரியா? இது நல்லதுக்கு இல்ல.
ட்ராக் எங்கேயும் போகக்கூடாதுன்னா மரியாதையே பேசு. இதுக்கு மேலே இன்னொரு வார்த்தை வாடா போடான்னு வந்துச்சு அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
ம்.
தயவு செஞ்சு அக்கறையில் போயிரு, அடி வாங்கிடுவேன்.
ஏன் போகணும்? நான் போக மாட்டேன், நான் கூப்பிடுவேன்.
கூப்பிடு கூப்பிடு, இன்னொரு கூப்பிடு பார்க்கலாம்.
அடிக்க கூடாது. வாயில நீங்க என்ன வேணா பேசிக்கங்க, அடிக்க கூடாது சரியா? வாய் ஒண்ணுதான் தச்சோட கிணறு வெட்டுற மாதிரி வச்சிருக்கீங்கல்ல, அதுல என்ன வேணா பேசிக்கங்க, ஆனா அடிக்க கூடாது.
அடிக்கூடாதுன்னு நீ அந்த மாதிரி மரியாதையை பேசிட்டு இரு, மரியாதை தவிர
மரியாதையா தான் பேசுறேன்.
டேய் மாமாங்கிறது உனக்கு மரியாதை.
குப்பை அடிச்சு விழுந்துருவேன். மனசாட்சியே இல்லையா உங்களுக்கு? ஒரு தடவை வீடியோக்காக தானே கேக்குறேன்.
டேய் மாமா, ஆ? இதே வீடியோ காசு தானா?
ஆமா, ஒரு நாளாவது அப்படி உங்களை பேசி வீடியோ போட்டுக்கிறேன்.
அப்படி பண்றேன்னா பண்ணிக்கோ. ஆனா ரெகுலரா என்ன வீடியோ ஒசரம் மட்டும்தான் பண்ணணும்.
ம்.
அப்புறம் நீ இடையில வாடா போடா மரியாதை இல்லாம வா வா போன்னு வச்சுன்னு செருப்பு போயிரு.
எப்பயாவது கூட கூப்பிடக்கூடாதா?
எப்படியாவது ஒரு வீடியோ மட்டும் தான் போற. அப்புறம் என்ன ஒவ்வொரு கடைக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு வீடியோ போட்டுருவியா?
ஆமா. அதான் பழகிக்குங்கன்னு சொல்றேன்ல.
ஏய் கம்முன்னு போயிரு காயத்ரி.
போயிரு போயிருந்தா எங்க போறது?
தயவு செஞ்சு எங்கேயோ போய் இருந்துச்சு போ.
இப்படிலாம் கோவப்படக்கூடாதுடா மாமா.
டேய்
எதுக்கு ஊடே ரெண்டாகிற அளவுக்கு கத்துறீங்க? பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சண்டை போடுறாங்கன்னு நினைச்சுக்குவாங்க. இப்படி கத்தாதீங்க.
ஏய் மறுபடியும் வாடா போனா பேசுனியா அடிச்சு போடுங்க காயத்ரி. உண்மையிலே அடிச்சு போடு சீரியஸா. கை ஓங்க ஓல மாட்டேன், பொல்லார் பொல்லான்னு விழுந்துரு. வாய மட்டும் போ, கிளம்பு. நான் செலக்ட் போ.
எடுத்துட்டு வரேன். மூஞ்சி அவரையும் பாருங்க. அடிச்சிருவாராமே, அடிச்சு ஆளு அவரு.